வணக்கம் அன்பர்களே! தமிழ் திரையுலக வரலாற்றில் மக்களால் மறக்க முடியாத கதாநாயகன் கேப்டன் விஜய்காந்த் அவர்கள்.
பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
விஜய்காந்த் மொத்தம் நூற்றி ஐம்பத்தைந்து படங்களில் நடித்துள்ளார். அத்தனை படங்களும் தமிழ் படங்களே. பிற மொழி திரையுலகிலிருந்து பல அழைப்புகள் வந்தும் மறுத்தவர் விஜய்காந்த் அவர்கள். எண்பத்தைந்து கதாநாயகிகளோடு நடித்த ஒரே நடிகர் விஜய்காந்த். அந்த நடிகைகள் யார் யார், அவர்கள் இணை சேர்ந்த படங்கள் என்னென்ன என்பது குறித்த பதிவுதான் இது.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
அந்த எண்பத்தைந்து கதாநாயகிகளின் பட்டியல் இதோ உங்களுக்காக. நடிகை ஷோபாவோடு விஜய்காந்த் இணை சேர்ந்து நடித்த படம் அகல் விளக்கு. நடிகை பத்மபிரியாவுடன் நீரோட்டம் என்ற படத்தில் நடித்தார். பூர்ணிமாவோடு தூரத்து இடிமுழக்கம் என்ற படத்தில் நடித்தார். அருணாவோடு சிவப்பு மல்லியிலும், ஸ்வப்னாவோடு நெஞ்சிலே துணிவிருந்தால் என்ற படத்திலும், ஸ்ரீபிரியாவோடு செந்தூரப்பூவே என்ற படத்திலும், சில்க் ஸ்மிதாவுடன் பட்டணத்து ராஜாக்கள் என்ற படத்திலும், பரிமளாவோடு வைதேகி காத்திருந்தாள் என்ற படத்தில், மேனகாவோடு ஓம் சக்தி என்னும் படத்தில், நடிகை ஜோதியுடன் சட்டம் சிரிக்கிறது என்ற படத்திலும் நடித்தார். நடிகை விஜியோடு சில படங்கள் விஜய்காந்த் இணை சேர்ந்து நடித்துள்ளார். அவற்றுள் ஒன்று வெற்றி என்னும் திரைப்படம். நடிகை அனுராதாவோடு மதுரை சூரன் என்ற படத்தில், நடிகை சசிகலாவோடு மெட்ராஸ் வாத்தியார் என்ற படத்தில், ஊர்வசியுடன் வெள்ளை புறா ஒன்று என்ற படத்திலும் நடித்தார். விஜயகாந்துடன் அதிக படங்கள் இணை சேர்ந்து நடித்தது நடிகை nalini யோடு தான். எடுத்துக்காட்டாக கரிமேட்டு கருவாயன். நடிகை ambika வும் சில படங்களில் விஜயகாந்துடன் இணை சேர்ந்து நடித்துள்ளார். எடுத்துக்காட்டாக தழுவாத கைகள். நடிகை radha வும் சில படங்களில் விஜயகாந்துடன் இணை சேர்ந்துள்ளார். அவற்றுள் ஒன்று நினைவே ஒரு சங்கீதம். அந்த வரிசையில் நடிகை radhika வும் சில படங்களில் விஜயகாந்தோடு இணை சேர்ந்துள்ளார். எடுத்துக்காட்டாக தெற்கத்தி கள்ளன். நடிகை சுகன்யாவோடு விஜய்காந்த் இணைந்த படம் சர்க்கரை தேவன். ஜீவிதாவோடு நானே ராஜா நானே மந்திரி என்ற படத்தில் இணைந்தார். சௌந்தர்யாவுடன் சொக்கத்தங்கம் என்ற படத்தில் இணைந்து நடித்தார். ஜெயபிரதாவுடன் ஏழை ஜாதி என்னும் படத்திலும், சுஜாதாவுடன் தர்மம் வெல்லும் என்னும் படத்திலும், லட்சுமியுடன் காலையும் நீயே மாலையும் நீயே என்ற படத்தில், தேவிஸ்ரீயுடன் குடும்பம் என்ற படத்திலும், சுலக்ஷனாவுடன் ஜனவரி ஒன்று என்ற படத்திலும், அர்ச்சனாவோடு ஏமாறாதே ஏமாற்றாதே என்ற திரைப்படத்திலும், சுதாச்சந்திரனோடு வசந்தராகத்திலும், சரிதாவுடன் ஊமை விழிகளில், மாதுரியுடன் அன்னை என் தெய்வம் என்ற படத்திலும், அமலாவோடு ஒரு இனிய உதயம் என்ற படத்திலும், பல்லவியோடு தர்மதேவதை என்ற திரைப்படத்திலும், ரேகாவோடு சொல்வதெல்லாம் உண்மை என்ற திரைப்படத்திலும், சுஹாசினியோடு என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் என்ற படத்திலும் நடித்தார். நடிகை சோபனாவோடு பாட்டுக்கொரு தலைவன் படத்தில், கௌதமியுடன் சந்தனக்காற்று என்ற திரைப்படத்தில், சீதாவோடு ராஜநடை என்ற திரைப்படத்தில், பானுப்பிரியாவுடன் சத்திரியன் என்ற திரைப்படத்திலும், நடிகை சிம்ரனுடன் ரமணாவிலும், சுமா ரங்கநாத் என்ற நடிகையுடன் மாநகர காவலில், கனகாவுடன் கோவில் காளை என்ற படத்தில், ஜெயசுதாவுடன் தவசி என்ற திரைப்படத்தில், கஸ்தூரியுடன் எங்க முதலாளி என்ற திரைப்படத்தில், ரேவதியுடன் என்னாச மச்சான் என்ற படத்தில், வினிதாவுடன் பதவி பிரமாணம் என்னும் திரைப்படத்தில், நடிகை ரஞ்சிதாவுடன் பெரிய மருது என்ற திரைப்படத்தில், குஷ்புவுடன் கருப்பு நிலா என்னும் திரைப்படத்தில், ரவளியுடன் திருமூர்த்தி என்னும் திரைப்படத்தில், நடிகை ரோஜாவுடன் தமிழ்ச்செல்வன் என்ற திரைப்படத்தில், நடிகை சங்கீதாவுடன் அலெக்சாண்டர் என்ற படத்திலும், பிரீதா விஜயகுமாருடன் தர்மா என்ற திரைப்படத்திலும், லைலாவுடன் கள்ளழகர் என்ற படத்திலும் நடித்தார். விஜயகாந்துடன் தேவயானி இணை சேர்ந்தது வல்லரசு என்ற படத்தில். நடிகை சாக்ஷியுடன் வாஞ்சிநாதன் என்ற திரைப்படத்தில் விஜயகாந்த் இணைந்தார். சமீதா ஷெட்டியுடன் ராஜ்யம் என்ற படத்தில் இணைந்தார். கிரண் என்ற நடிகையுடன் தென்னவன் என்ற படத்தில் விஜயகாந்த் நடித்தார். விஜயகாந்த் நக்மாவோடு ஜோடி சேர்ந்தது எங்கள் அண்ணன் படத்தில். ஆஷிமா பல்லா என்ற நடிகையோடு சுதேசி என்ற படத்தில் விஜயகாந்த் நடித்தார். தெபினா என்ற நடிகையோடு பேரரசு என்ற திரைப்படத்தில் நடித்தார். ராயலட்சுமியோடு இணை சேர்ந்தது தர்மபுரி என்ற படத்தில். ஜோதிமயிர் என்ற நடிகையோடு சபரி என்ற திரைப்படத்தில் நடித்தார். நவ்னீத் கர் ரணா என்ற நடிகையுடன் அரசாங்கம் என்னும் படத்தில் நடித்தார். நடிகை நதியாவோடு பூமழை பொழியுது என்ற திரைப்படத்தில் நடித்தார். நடிகை ரூபினியுடன் கூலிக்காரன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். மீனாவோடு ஜோடி சேர்ந்தது வானத்தை போல என்ற படத்தில். ரம்பாவுடன் விஜயகாந்த் இணை சேர்ந்தது தர்மசக்கரம் என்ற திரைப்படத்தில். காயத்ரி என்ற நடிகையோடு ஆட்டோராஜா என்ற படத்தில் விஜயகாந்த் நடித்தார். வாணி விஸ்வநாத் என்ற நடிகையுடன் நல்லவன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். radhika வின் தங்கை நிரோஷாவுடன் விஜயகாந்த் நடித்த படம் பொறுத்தது போதும். நடிகை சிவரஞ்சனியுடன் இணை சேர்ந்தது ராஜதுரை என்ற திரைப்படத்தில். மந்த்ராவுடன் விஜயகாந்த் இணைந்த படம் சிம்மாசனம்.
சுசந்த் என்ற நடிகையோடு விஜய்காந்த் இணை சேர்ந்து நடித்த படம் நிறைஞ்ச மனசு. நடிகை தீபாவுடன் குழந்தை இயேசு என்ற படத்தில் விஜய்காந்த் நடித்தார். ரம்யா கிருஷ்ணனோடு விஜய்காந்த் இணை சேர்ந்த படம் தம்பி தங்க கம்பி. ஜெயஸ்ரீ என்ற நடிகையுடன் விஜய்காந்த் ஜோடி சேர்ந்து நடித்த படம் நம்பினார் கெடுவதில்லை. பானுப்பிரியாவின் தங்கை நிஷாந்தி என்கின்ற சாந்தி பிரியாவுடன் விஜய்காந்த் இணை சேர்ந்து நடித்த படம் சிறையில் பூத்த சின்னமலர். நடிகை ஆம்னியோடு ஹானஸ்ட்ராஜ் என்ற படத்தில் நடித்தார். இஷா கோபிகரோடு நரசிம்மா என்ற படத்திலும், மோகினியுடன் தாயகம் என்னும் திரைப்படத்திலும், மீரா ஜாஸ்மின் என்ற நடிகையோடு மரியாதை என்ற படத்திலும், சேரா சைனி என்ற நடிகையோடு கஜேந்திரா என்ற படத்திலும், ஷயல் பின்டோ என்ற நடிகையோடு அரசாங்கம் என்ற படத்திலும், மாதுரி இட்டாகி என்ற நடிகையோடு விருத்தகிரியிலும், நடிகை சங்கவியோடு உளவுத்துறை என்ற படத்திலும் விஜய்காந்த் இணை சேர்ந்து நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த இனிக்கும் இளமை என்ற படத்தில் தொடங்கிய விஜயகாந்தின் திரைவாழ்வு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வெளிவந்த சகாப்தம் என்ற படத்தோடு நிறைவுற்றது. தொடர்ந்து முப்பத்தைந்து வருடங்கள் தமிழ் திரையுலகில் முன்னணி கதாநாயகனாக வலம் வந்த விஜய்காந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த மண்ணுலகை விட்டு நீங்கினார்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம்.
Subscribe my channel without fail. To get regular notification from my channel, click the bell icon. இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.